ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோவில் சுவையான தக்காளி சாதம் மீல் மேக்கர் வச்சு இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா அருமையான சுவையான நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தக்காளி சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா அருமையாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. தக்காளி சாதம் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பார்க்கலாம். ஒரு 400 கிராம் ரைஸ் நல்லா வந்து ஊற விட்டு வடித்து ஆற விட்டு வச்சுருக்கேன். அந்த 400 கிராம் ரைஸுக்கு தேவையான வெங்காயம் வந்து எவ்வளோன்னா ஒரு 5லேருந்து 6 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 6லேருந்து 7 பச்சை மிளகாய், 15 பல்லு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க, தோல் உரிச்சிட்டு. கருவேப்பிலை கொஞ்சோண்டு, தக்காளி ஒரு 5லேருந்து 6, நம்ம எவ்வளோ வந்து ரைஸ் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி எடுத்துக்கலாம். நான் நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு 5 வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கர் நமக்கு தேவையான அளவு ஒரு 5லேருந்து 6 கைப்பிடி அளவு மீல் மேக்கர் நல்லா 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டு வச்சுருக்கேன். இது வந்து மினி மீல் மேக்கரு. ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுன்னா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், வற்றல் மிளகாய் 4. கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 3/4 டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு சீரகம் ரெண்டும் வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் போதும். வற்றல் மிளகாய், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகாய் தூள் கோபுரமாக வந்து ஒரு 4 டீஸ்பூன் கோபுரமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக. இப்போ இந்த வானலில் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் கல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா வந்து வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. பருப்பு நல்லா செவந்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி ஒரு அரை துண்டு இஞ்சி நல்லா வந்து நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை துண்டு இஞ்சி இது போல் நைஸாக வந்து அரைச்சி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பூண்டு வந்து உரிச்சு போட வந்து உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 10லேருந்து ஒரு 12 பல்லு பூண்டு இஞ்சியோடு சேர்த்து நல்லா அரைச்சி போட்டுருங்க. இன்னும் வாசனை வந்து செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உரிச்சே வந்து போட்டுட்டேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இதோடு வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது சின்ன டீஸ்பூனு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம லாஸ்ட்டில் உப்போடைய அளவை பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கி வரும் வெங்காயமும் நமக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நெக்ஸ்ட்டு தக்காளி வதங்கி வந்தோடனே மீல் மேக்கர் சேர்த்துட்டு உப்பு, காரம், மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து மேஷ் ஆகி வந்துச்சு. இது போல் நல்லா இழஞ்சி வரணும். அப்போ தான் வந்து தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஊற விட்டு மீல் மேக்கர் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இதோடு சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஏன்னா கால் டீஸ்பூனு இந்த மீல் மேக்கர் வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிளை வந்து உண்டு பண்ணும். அதனால தான் நம்ம வந்து இஞ்சியும் அரைச்சி போடுறோம், பெருங்காயமும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் வந்து எண்ணெயிலேயே வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் விதக்கி விடும்போது அந்த மிளகாத்தூளோட நிறம் மாறாமல் இருக்கும், டேஸ்ட் வந்து இன்னும் சுவையாக இருக்கும். நமக்கு சூப்பராக வந்து மீல் மேக்கர் சேர்த்த தக்காளி தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து நல்லா ஒரு 200 ml தண்ணி விட்டேன், அவ்வளோதான். இது நல்லா வந்து குக்காகி வந்துடும். இதுலேயே நல்லா கொஞ்சம் சுருளை இறக்கணும்னா ரைஸில் போட்டு ஆற விட்டு வடித்து ஆற விட்ட சாதத்தில் போட்டு கலரணும்னா ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தொக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 4 கொட்டை அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி விட்டு சேருங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு நல்லா சுவையான அருமையான மீல் மேக்கர் தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அரை மூடி எலுமிச்சம்பழத்தை இதில் வந்து பிழிஞ்சு விட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இந்த தொக்கை நல்லா ஆற விட்டு சாப்பாடும் நல்லா ஆற விட்டு நம்ம கலந்து எடுத்தோம்னா அருமையான லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பாடு நமக்கு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சுவையான மீல் மேக்கர் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா அருமையாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.